நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஜும்மாவுக்கு நேர்காலத்துடன் மஸ்ஜிதுன் நபவிக்கு நடந்து செல்ல வேண்டும் என்ற இறுதி வார்த்தைகளுடன் மரணித்த மதீனா பல்கலைக்கழக இலங்கை மாணவன். மதீனா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருந்த இலங்கை பேருவளையை பிறப்பிடமாகவும் கனடாவை வசிப்பிடமாகவும் கொண்ட மாணவரின் மரணம் ஆழ்ந்த கவலையை தந்ததுடன் பல படிப்பினைகளையும் தந்திருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை விபத்துக்குள்ளாகி கடந்த திங்கட்கிழமை மரணித்த ஷைசான் அரஃபாத் எனும் மாணவன் நேரகாலத்துடன் நோன்பு நோற்றவராக மஸ்ஜிதுன் நபவிக்கு நடந்து செல்ல வேண்டும் என்பதையே இறுதியாக பேசியிருக்கின்றார் என்பதை பல்கலைக்கழகத்தில் தற்போது படித்து கொண்டிருக்கும் சக மாணவர்கள் அவரது குரல் பதிவுகள் மூலம் உறுதிப்படுத்தினார்கள். இலங்கையில் கல்வி பின்புலம் மிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்த அம்மாணவன் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதிலும் வணக்கங்களிலும் காட்டிய ஆர்வம் வியப்புக்குரியதாகும். கல்வி பயணத்திலே தனது இறுதி நிமிடங்களை செலவு செய்தமை சக மாணவர்களுக்கு விட்டுச் சென்ற முன்மாதிரியாகும். சிறந்த இறுதி முடிவின் அடையாளங்களுடன் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் சிறப்பித்து கூறப்பட்ட பூமியில் மஸ்ஜித்களில் இரண்டாவது சிறப்பித்து கூறப்பட்ட மஸ்ஜிதுன் நபவியில் ஜும்மா தொழுவதற்காக நோன்பாளியாக நடந்து செல்லும் நேரத்தில் அல்லாஹ்வின் கலாகதிரின்படி அவர் விபத்துக்குள்ளாகி திங்கட்கிழமை மரணிக்கின்றார். பல்லாயிரக்கணக்கான மக்கள், மாணவர்கள் மற்றும் மார்க்க அறிஞர்களின் பங்கேற்புடன் அவரின் janazah இருபத்தி நான்காம் திகதி புதன்கிழமை இஷா தொழுகையுடன் janazah தொழுகை நடத்தப்பட்டது. இவை அவருக்கு கிடைக்கும் பெரும் பாக்கியமாகும். சிறப்பித்து கூறப்பட்ட பக்கி எனும் madina மையவாடியில் அம்மாணவன் அடக்கம் செய்யப்பட்டார். தலை சிறந்த உலமாக்களில் ஒருவரான அஸ்ஸைக் அப்துர் ரசாக் அல் பத்ர் அவர்கள் தனது மஸ்ஜிதுன் நபவி வகுப்பில் அம்மாணவனின் பெயர் குறிப்பிட்டு துஆ செய்தார். இவை அனைத்தும் அவருக்கு கிடைத்த சாட்சிகள் என்றே கூற வேண்டும். மரணம் என்பது நிலையானது. அது எந்த நேரத்தில் எம்மை வந்தடையும் என்பது அல்லாஹ்வின் நாட்டமாகும். ஆனால் அது சிறந்ததாக அமைய வேண்டும் என்பது அனைத்து ஈமானிய சகோதரர்களின் அவாவும். அந்த வகையில் எமது உள்ளத்திலும் செயலிலும் ஈமான் மேலோங்கி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மரணமும் அல்லாஹ்விற்கு பொருத்தமான நிலையில் மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எம் அனைவருக்கும் வழங்குவான். அல்லாஹ்விற்கு பிடித்தமான நிலையில் நாம் அனைவரும் மரணிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் அவரின் பாவங்களை மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தில் நுழைவிப்பானாக. அன்னாரின் குடும்பத்துக்கு பொறுமையையும் ஆறுதலையும் கொடுப்பானாக. ஆமீன்.